குடியாத்தம் அடுத்த செருவங்கி பஞ்சாயத்தில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. உள்ளாட்சி தினம் மற்றும் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் அடிப்படையில் குடியாத்தம் அடுத்த செருவங்கி பஞ்சாயத்தில் சிறப்பு கிராம சபா கூட்டம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் கலந்து கொண்டு பேசினார். மேலும் வரும் பருவமழை காலம் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுதல், பஞ்சாயத்து வளர்ச்சி பணிகள், பொதுமக்கள் குடிநீரை காய்ச்சி குடிக்க வேண்டும், வீடுகளின் அருகாமையில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ளவும் உள்ளிட்டவை குறித்து பொதுமக்களிடம் பேசினார். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு அவரின் பணியினை பாராட்டும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். இதில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி அன்று உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு செருவங்கி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் தலைவர் கிராம ஊராட்சியில் சிறப்பாக செயல்பட்டு.